அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது C.N.Annadurai அவர்களின் சிறுகதை இருவர். இந்த சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. அண்ணன் தங்கை ஆகிய இருவரின் வாழ்க்கையிலும் ஜாதிய கட்டுப்பாடுகளினால் ஏற்படும் விளைவு பற்றிய கதையே இது. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். காமாட்சி. காமாட்சிக்கு என்னடி, கற்கண்டென கணவன் வாய்ப்பான். அவள் அழகிற்கே நீ நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு வருவார்களே என தெருவார் பேசிக்கொள்வார்கள். தங்கச் சிலையடி காமாட்சி, தங்கச் சிலை பேசாது, நம் காமாட்சி பேசுவாள், ஆடுவாள், அவளுக்கு வாய்க்கும் கணவனின் அதிர்ஷ்டம் என என் தோழிகள் பேசிக் கொள்வார்கள். சிடுசிடுத்த முகத்தை நான் பார்த்ததில்லை. சிரித்த முகத்துடனேயே காட்சியளிப்பாள். சுடுசொல் பேசி ஒரு நாளும் கண்டதில்லை. சோம்பி இருப்பதே கிடையாது. தங்கமான குணம். இப்படி என் சுற்றத்தார்கள் என்னை போற்றி புகழ்வார்கள். இப்படிப்பட்ட புகழ் வார்த்தைகளை கேட்ட என் பெற்றோர்கள் பூரிப்பு அடைந்தனர். பூரிப்பு மங்கியது. பெருமூச்சு விடத் தொடங்கினர் பெற்றோர்கள். பணமில்லாத காரணத்தால் மணம் செய்து கொள்ள முற்படவில்லை. சுற்றத்தினர் பஞ்சைகளிடமா பெண் கொள்வது என்ற பரிகாச சொல்லை வீசி நின்றனர். பருவமடைந்து ஆறு ஆண்டுகள் கடந்துவிட்டன. பரிவு கொள்வார் எவரும் இல்லை. பாலைவனத்தில் பெய்யப்பட்ட மழையென ஆயிற்று என் பருவமும் அழகும். இப்படி அவதிப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில்தான் சந்தப்பேட்டை என்ற கிராமத்திலிருந்து வந்த சுந்தரம் என்பவருக்கு நான் மணம் செய்விக்கப்பட்டேன். மணம் நடைபெற்றது. ஆனால் அழகி என வர்ணித்த தெருவினரும் குணவதி என்று போற்றியவர்களும் பணமில்லாத காரணத்தால் பஞ்சைகள் என தூற்றி மணம் செய்து கொள்ள முன்வராத சுற்றத்தினரும் வரவில்லை. வராதது மட்டுமல்ல, வம்பளக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள். நம் ஜாதி என்ன, அந்த சுந்தரத்தின் ஜாதி என்ன? அவர்களுக்கும் நமக்கும் கொள்வினை கொடுப்பினை கிடையாதே. அவர்கள் முதலியார்தான் என்றாலும் எந்த தரத்தார்? அவர்களிடம் இவர்கள் சம்மந்தம் செய்து கொள்ளலாமா என கேள்விக்கணைகளை பூட்டி ஜாதி கட்டுப்பாடும் செய்துவிட்டார்கள். இந்த கட்டுப்பாடு என் அண்ணனின் காதலுக்கு தடை போட்டுவிட்டது. கண் கலங்கி நிற்க வேண்டியவனானான் என் அண்ணன்.
ரத்தினம். கண் கலங்கி தவித்தேன். என் தங்கையின் வாழ்வு பாழ்பட்டு தாழ்நிலையில் சென்று விடுமோ என்று. சுந்தரத்தால் சுகம் பெற்றாள். களிப்பெய்தினேன். நானும் கடிமணம் செய்து காதல் மங்கையோடு இன்புற்றிருக்கலாம் என்று. களிப்பு கருகியது. கட்டுப்பாடு செய்து விட்டார்கள். ஜாதி கட்டுப்பாடு. தங்கையை தாழ்ந்த ஜாதியில் மணம் செய்து விட்டோம் என்று காரணம் கூறி காதல் கொண்டிருந்த அத்தை மகளை கண்ணெடுத்தும் பார்க்கக்கூடாது என்று பலமான உத்தரவு போட்டுவிட்டார்கள். பதைத்தேன் நான். பரிதவித்தாள் என் அத்தை மகள் அஞ்சுகம். வேதனைப்பட்டோம். வேறு வழி கிடையாதே ஜாதி கட்டுப்பாட்டை கடப்பவர்களுக்கு. இதை இந்த சமுதாயம் ஏற்படுத்திய சட்டமாயிற்றே. சட்டத்தை காட்டி கட்டுப்பாடு செய்து காதலை மாய்க்கும் இக்கயவர்கள் என் தங்கை ஆறாண்டாக பருவமெய்திருந்த பொழுது பஞ்சைகள் என பரிகசித்து நெஞ்சில் இரக்கம் இல்லாமல் ஏசினர். அன்று ஏனென்று ஏறெடுத்து பாராதவர்கள் ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்கிறார்கள். இது என்ன முறையோ? இது என்ன சட்டமோ? இந்த சட்டத்திற்கு பக்கமேளம் கொட்டும் இது என்ன சமுதாயமோ? கேலியும் கிண்டலும் கண்ட இடங்களில் கிளம்பின. ஏசலும் ஏளனமும் எல்லா திசைகளிலிருந்தும் நோக்கி வந்தன. என்ன செய்வது இதற்கு என யோசித்தேன். ஒரு முடிவுக்கு வந்தேன். முடிவு ஒரே முடிவுதான். மூடச் சமுதாயத்தின் முனகலை ஒழிக்க, வாயை அடைக்க, விழியை திறக்க சாவுதான் சிறந்த முடிவு. சந்தப்பேட்டை அடைந்தேன். காமாட்சியை கண்டேன். அவள் கண்ணீர் விட்டாள். என் நிலையினை எண்ணி. தன் கணவன் ஒரு குடிகாரன், சூதாடி, குடும்ப பொறுப்பற்றவன் என்ற தன் நிலையை கூறி குமுறினாள். காதலால் தவிக்கும் நான், கயவனிடம் சிக்கிச் சீரழியும் தங்கை, ஜாதி கட்டுப்பாட்டால் பாதிக்கப்பட்ட குடும்பம். இரவு முழுவதும் இவைகள் யாவும் என் கண் முன்னே நிழற்படம் என காட்சி தந்து கொண்டிருந்தன. பொழுது புலர்ந்ததும் காமாட்சியை ஊருக்கு அழைத்துச் செல்வதாக சுந்தரத்திடம் கூறி காமாட்சியை அழைத்து வந்தேன். காமாட்சி. நான் களிப்புடன் கிளம்பினேன் அண்ணனுடன் பிறந்த ஊருக்கு. வரும் வழியெல்லாம் எங்கள் வேதனை வாழ்வை ஒருவருடன் ஒருவர் பரிமாறி பேசிக் கொண்டு வந்த காரணத்தால் எத்திசைக்கு செல்கிறோம் என்பதை நான் அறியவில்லை. பேச்சு நின்றதும் கவனித்த பொழுது பழவேற்காட்டுக்கு செல்லும் பாதை என்பதை அறிந்தேன். ஊருக்குத்தானே போகிறோம், ஏன் இந்த வழியிலே வந்துவிட்டாய் என என் அண்ணனை கேட்டேன். என்னை போன்றே அவனும் பாதையை கவனிக்கவில்லையோ என எண்ணி.
அவன் கண்கள் கலங்கின. பதில் சொல்லவில்லை. என்னண்ணா, ஏன் கலங்குகிறாய்? நீ ஊருக்கு போகவில்லையா? எங்கே போகப் போகிறாய் என நான் மீண்டும் கேட்டேன். அவன் கண்கள் கலங்கின. பதில் சொல்லவில்லை. ரத்தினம், எங்கே என்னை அழைத்துச் செல்கிறாய் அண்ணா என என்னை கேட்கிறாள் என் தங்கை. நான் எப்படி சொல்வேன்? உன்னை ஜாதி சண்டை சமூக சண்டை அற்ற சாவு பூமிக்கு அழைத்துச் செல்கிறேன் என்று. அவள் வாழ்ந்தால் போதும் என்றிருந்த நானா அவளை சாவை நோக்கி அழைத்துச் செல்கிறேன் என்று கூறுவது? கூறாமல் என்ன செய்வது? சுற்றத்தார் தூற்ற கொண்ட கணவனோ குடும்ப பொறுப்பற்றவனாய் திரியும் தங்கையின் வாழ்விலே இனி இன்பம் ஏது? காதலுக்கு கதவடைப்பு செய்துவிட்ட எனக்குத்தான் இன்பம் ஏது இனி? இன்பமற்ற வாழ்வு வாழ்வதை விட இறப்பதே மேலல்லவா? இறப்பது குற்றமல்லவா என்று கேட்பீர்கள். யோசித்து கூறுங்கள், இது யார் குற்றம் என்று? ஏழை என்று எண்ணி நகையாடி என் தங்கையை மணம் செய்து கொள்ள முன்வராத உறவினர்கள் குற்றமா? அந்த உறவினர்கள் மனதிலே ஜாதி என்ற பாகுபாட்டை புகுத்தி வைத்திருக்கும் சமுதாயத்தின் குற்றமா? யார் குற்றம் எங்கள் சாவின் முடிவிற்கு? என்று நீங்கும் இந்த நாட்டை விட்டு இக்குற்றம்? எங்களை போன்றவர்கள் இறந்த பிறகாவது இக்குற்றம் நீங்குமா? என் தங்கைக்கு ஒருவாறு என் நிலையை தெரிவித்தேன். மறுப்பாள் என எதிர்பார்த்தேன். மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டாள் என் சொல்லை. குடும்பத்துக்கு என்னால் இழிச்சொல். என் வாழ்விலும் இன்பம் இல்லை, உன் காதலுக்கும் இடமில்லை. இந்த வாழ்வு வாழ்வதை விட இறப்பதே மேல் அண்ணா என கூறினாள். பழவேற்காடு வந்தோம். இரவு மணி ஒன்பதும் ஆயிற்று. அனைத்தும் காத்து ரட்சிக்கும் ஆண்டவனின் திருக்கோயில் சென்றோம். அவனை வணங்கினோம் எங்கள் உள்ள குமுறலோடு. ஆண்டவனே, நீதானே யாவரையும் படைத்தாய். அதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று ஏன் படைத்தாய்? ஏழை பணக்காரன் என ஏன் உண்டாக்கினாய்? எல்லோரும் இன்புற்று இருக்கும் ஏற்ற வழியை நீ ஏன் செய்யவில்லை என்றெல்லாம் கேட்டு கதறினோம். அவர் கேட்டாரோ இல்லையோ அது பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. எல்லோரையும் படைத்த ஆண்டவனுக்கு அர்த்த ஜாம பூஜையும் ஆயிற்று. அனைவரும் கோயிலை விட்டு வெளியேறிவிட்டனர். நாங்கள் மட்டும் கோயிலினுள் பதுங்கி இருந்தோம். நடு சாமம். என் தங்கையை எங்கள் குடும்பத்துக்கு இழிவு உண்டாக்கிவிட்டதாக மற்றவர்கள் கருதிய என் தங்கையை குளத்தில் தள்ளினேன். ஆண்டவனின் திருக்குளத்தில் தள்ளிவிட்டேன். நானும் குதித்தேன் குளத்தில்.
ஜாதி என பேசும் சதிகார சமூகமே, உனக்கு சந்தோஷம்தானே? இப்படிப்பட்ட சண்டாளர்களையும் படைத்து ரட்சிக்கும் ஆண்டவனே, உனக்கும் மகிழ்ச்சிதானே எங்கள் இருவரின் முடிவுகள்? இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.